வணக்கம். இன்னைக்கு Vamanaa வில் சாராய வியாபாரி நயினார் நாகேந்திரன் து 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 து. இது வரைக்கும் திமுக மற்றும் எத்தனையோ பிடிக்காதவங்கள நான் விமர்சனம் செஞ்சுருக்கேன், கடுமையாக விமர்சனம் செஞ்சுருக்கேன். தலைப்பு வேணால் தூ தூன்னு போடுவேனே தவிர இந்த மாதிரிலாம் காரி துப்புனதே கிடையாது. ஆனால் முதல் முறையாக பாஜக தலைவரான நயினார் நாகேந்திரனை காரி துப்புறேன் அப்படின்னா சத்தியமாக எனக்கு நயினார் நாகேந்திரனை சின்ன வயசுலேருந்தே பிடிக்காதுங்க. சில பேரோட மூஞ்சியை பார்த்தாலே தெரியும், ஏதோ ஒரு அயோக்கியத்தனம் அவன் மூஞ்சிலேயே தெரியும். நீ என்ன தான் சுத்தமாக குளிச்சு வெள்ளையும் சொல்லையுமா ட்ரெஸ் பண்ணியிருந்தாலும் நல்லா பொட்டச்சி மாதிரி. திருப்பி சொல்கிறேன், இந்த நயினார் நாகேந்திரனோட மூஞ்சியை பார்த்தாலே எனக்கு சின்ன வயசுலேருந்து நல்லா பொட்டச்சி மாதிரி ட்ரெஸ் பண்ணுறானே இவன், இந்த ஆள் அப்படி தான் எனக்கு தோணும். இவன் அவன் பேசுகிறாளே அப்படின்னு நீங்கள் என்ன நினச்சாலும் தப்பாக நினச்சாலும் பரவாயில்லைங்க, அப்படி தாங்க பேசுவேன். இவன் ஒரு சாராய வியாபாரிங்க. இவன் வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி அங்கே இங்கே எல்லா இடத்துலையும் லாட்ஜ் எடுத்து நடத்துகிறவன். இவன் லாட்ஜ் வச்சு லாட்ஜ் கட்டி விட்டு அதுலேருந்து வருமானம் சம்பாதிக்கிறவன். அப்புறம் இவனை வந்து நான் வந்து மரியாதை கொடுத்து பேசுவேன், திருப்பி திருப்பி காரி மூஞ்சிலே துப்பிடுவேன் நான். இது வரைக்கும் நான் பிஜேபியை இந்த மாதிரி நான் தரம் தாழ்ந்து விமர்சனம் பண்ணதே கிடையாது. மற்ற கட்சிகளை கூட நான் கடுமையாக விமர்சனம் பண்ணியிருப்பேன். ஆனால் இதுவரைக்கும் இந்த சேனல் ஆரம்பித்த நாள்ல இருந்து பிஜேபியை இந்த அளவுக்கு நான் தரம் தாழ்ந்து விமர்சனம் பண்ணதே கிடையாது. அந்த மாதிரி என்னைய தரம் தாழ்ந்து விமர்சனம் பண்ணக்கூடிய ஒரு கட்டாய சூழ்நிலைக்கு அமித்ஷா தள்ளிவிட்டார். அமித்ஷா மேலே உண்மையிலேயே எனக்கு ஒரு நல்ல மரியாதை இருந்தது. ஒரு அரசியல் சாணக்கியர், ஒரு வீரியமானவர் அப்படின்னு. தன்னுடைய கட்சி வளரணும், தமிழ்நாட்டில் பிஜேபி ஆட்சியில் உட்காரணும் அப்படின்றதுக்காக போயும் போயும் ஒரு சாராய வியாபாரி அங்கங்கே ஒரு ஒரு மாவட்டத்திலே லாட்ஜி கட்டி அது மூலமாக வருமானம் சம்பாதிக்கிறவனை வந்து அமித்ஷா தலைவராக்குவார் அப்படின்னு சொல்லிட்டு நான் சத்தியமாக எதிர்பார்க்கவே இல்லை. இன்னொன்று, பொதுவாக சீமானை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சீமான் வந்து இந்த தெலுங்கர்களை வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணுறவர். அதுக்காக அவருக்கு ஆதரவும் இருக்குது, எதிர்ப்பும் இருக்குது. ஆனால் இந்த நயினார் நாகேந்திரன் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்தவராக இருந்தாலும், நயினார் நாகேந்திரன் எந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்ன்றது உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நான் ஏன் சொல்லணும்? ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் இவருக்கு இவருக்கு இல்லை, சாரி மன்னிச்சுங்க, இந்த ஆளுக்கு, இந்த சாராய வியாபாரி லாட்ஜ் நடத்துகிறவனுக்கு நான் ஏங்க இவர் அவருன்னெலாம் சொல்லணும்? இவன் ஒரு சரி பொறுக்கி பையனா அப்படியும் கொண்டு வர முடியாது. ஏன்னா நான் இது வரைக்கும் நயினார் நாகேந்திரனை பற்றி பெண்களோட தவறான உறவில் இருக்கிறதா அந்த மாதிரியான ஒரு விஷயத்தெலாம் நான் இது வரைக்கும் கேள்விப்படலை. ஏன்னா நான் எப்போவுமே மனசாட்சியோட நேர்மையாக பேசுகிற ஆள். இல்லாததெல்லாம் நம்ம பேசக்கூடாது. உண்மையிலேயே நயினார் நாகேந்திரனை பற்றி நான் அந்த மாதிரி ஒரு விஷயம்லாம் நான் கேள்விப்படலை. அதாவது எப்படியாவது ஒரு கேவலமான வழிமுறையில் பணம் சம்பாதிக்க தெரிஞ்சவர், அது மட்டும் எனக்கு நல்லா தெரியும். இந்த நயினார் நாகேந்திரன் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் தெலுங்கர்களோடு ரொம்ப நெருக்கமான உறவு இவருக்கு இருக்குது. குறிப்பாக ரெட்டியார் சமுதாயத்தோட நயினார் நாகேந்திரனுக்கு ஒரு நெருங்கிய நட்பு வட்டாரம் இருக்குது. அதன் அடிப்படையில் தான் இவர் வந்து பார்த்திங்கன்னா 2001 இவர் அதிமுக மூலமாக அமைச்சரானதும், போக்குவரத்து துறை அமைச்சரானதும், திருநெல்வேலியில் போக்குவரத்து துறைக்கு சொந்தமான ஒரு இடத்த வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி, திருப்பியே சொல்கிறேன், அதிமுகவில் ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் திருநெல்வேலியில் போக்குவரத்து துறைக்கு சொந்தமான ஒரு நிலத்தை அபகரித்து ஆக்கிரமிப்பு செய்து அதில் இவர் வந்து ஹோட்டல் கட்டியிருக்கார். அதே போல் தெலுங்கானாவை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தமிழிசை சவுந்தரராஜனோட நயினார் நாகேந்திரனுக்கு நெருக்கமான நட்புறவு இருக்கிறதுனால தெலுங்கானாவில் கரீம்நகர் அப்படின்னு நினைக்கிறேன் அநேகமாக, அந்த பகுதியில் இவருக்கு சொந்தமாக குவாரி இருக்குதாம். ஏன்னா இந்த ரெட்டியார் சமுதாயத்தோடு இவருக்கு வந்து நெருக்கமான நட்புறவு இருக்கிறதுனால தெலுங்கானாவில் கரீம்நகரில் நயினார் நாகேந்திரனுக்கு குவாரியை குத்தகைக்கு எடுத்திருக்கிறாராம். அதே போல் 10 ஆண்டுகள் உறுப்பினராக இருக்கணுமா, பாஜகவோட மாநில தலைவராகணும்னா 10 ஆண்டுகள் உறுப்பினராக இருக்கணுமா. ஆனால் நயினார் நாகேந்திரன் சமீபத்தில் தான் வந்து பாஜகவில் வந்து இணைஞ்சார். இணைஞ்ச நாளில் இருந்தே நான் வந்து மாநில தலைவராகணும், மாநில தலைவராகணும் அப்படின்னார். அதாவது இவனுங்களுக்கெல்லாம், யாருக்கு இவனுங்களுக்கெல்லாம் நான் பொதுவாக சொல்கிறேங்க, இவனுங்களுக்கெல்லாம் இவனுங்க வந்து உட்கார்ந்த உடனேமே, ஒரு கட்சியில் சேர்ந்த உடனேமே கோனார், முதலியார், தேவேந்திர குல வேளாளர் எல்லா சமுதாயமும் இவங்களுக்கு முன்னாடி சீனியாரிட்டி பிரகாரம் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களையெல்லாம் புறந்தள்ளிட்டு இவனுங்க ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்தவங்க அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக இவனுங்களுக்கு தலைவர் பதவியை தூக்கி கையில் கொடுத்துடணும்.
இன்னொன்று சொல்லுவானுங்க, நாங்கள் தான் ஆள பிறந்தவங்க, நாங்கள் தான் ஆள பிறந்தவங்க, எங்களுக்கு தான் ஆள்ற தகுதி இருக்குது, மற்ற ஜாதிக்காரங்களுக்கெல்லாம் ஆள்ற தகுதி கிடையாது அப்படின்னு இவனுங்களே சொல்லுவானுங்க. தகுதியோடு மற்ற சமுதாயத்தை சேர்ந்த வந்தாங்கன்னா அவங்கள டிஸ்கரேஜ் பண்ணுறது, உங்களுக்கு அந்த தகுதி கிடையாது, அந்த தகுதி கிடையாதுன்னு அப்படி சொல்லி எல்லாரையும் புறந்தள்ளிட்டு கட்ட பஞ்சாயத்து, ரவுடிசம் பண்ணுறது, பணம் சம்பாதிக்கிறது, இந்த மாதிரியான ஒரு வேலைகளை செய்யக்கூடிய நயினார் நாகேந்திரன் மாதிரி சாராய வியாபாரி, குறிப்பாக சாராய வியாபாரம் பண்ணுறவங்க, லாட்ஜி நடத்துகிறவங்க, இந்த மாதிரியான ஆளுங்க வந்து தலைவராக உட்காந்துருவாங்க. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்தவங்க அப்படின்றதுனால இவங்களுக்கு எல்லா கட்சியிலையும் முக்கியத்துவம் கொடுக்கப்படும். உதாரணமாக டிஆர் பாலு எடுத்துக்கோங்க. டிஆர் பாலு சாராய வியாபாரி. அதே போல் திருநாவுக்கரசு எடுத்துக்கோங்க. திருநாவுக்கரசு பல கட்சி மாறினவர். திருநாவுக்கரசு காங்கிரஸுக்கு வந்த உடனே திருநாவுக்கரசுக்கு வந்து தலைவர் பதவியை தூக்கி கொடுத்துட்டாங்க. இன்றைக்கும் காங்கிரஸில் குழப்படியாக ஏற்படுறதுக்கு முக்கியமான காரணமே திருநாவுக்கரசு தான். திருநாவுக்கரசை கட்சி விட்டு வெளியே துரத்தி விட்டாலே காங்கிரஸ் கட்சி நல்லாயிருக்கும். அதை முதல்ல ராகுல் காந்தி புரிஞ்சுக்கணும். திருப்பியும் சொல்கிறேன், திருநாவுக்கரசு உயிரோடு இருக்கிற வரைக்கும் காங்கிரஸ் கட்சியில் தலைவராகிறதுக்கு திருப்பி திருப்பி காய் நகர்த்திட்டே இருப்பார். இந்த குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்தவங்களுக்கெல்லாம் இவங்க உள்ளே வந்து பூந்த உடனேமே மற்றவங்களாம் புறந்தள்ளிட்டு இவனுங்க வந்து உட்காந்துக்கணும். ஏன்னா இவனுங்க தான் ஆள பிறந்தவங்களாம். சரி, அடுத்ததாக நான் இது வரைக்கும் பிஜேபியை பற்றி சத்தியமாக பெருசாக விமர்சனம் பண்ணதே இல்லை. ஆனால் இனிமே எப்போ நீங்கள் வந்து நயினார் நாகேந்திரனை ஒரு சாராய வியாபாரியை, ஒரு லாட்ஜி நடத்துகிறவனை தலைவர் ஆக்குனீங்களோ, நான் வந்து திமுகவை விட பாஜகவை தான் நான் கடுமையாக விமர்சனம் பண்ணுவேன். இன்னொன்று, எடப்பாடி பழனிசாமி கூட்டணியே வச்சிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தார். பேசி 2 வருஷம் கூட ஆகலைங்க. மிஞ்சி மிஞ்சி போனால் என்ன, ஒரு 1.25 வருஷம் 1.5 வருஷம் தான் ஆயிருக்கும்னு வச்சுக்கோங்க. அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா வெக்கமான சூடு சொரணை இது எதுவுமே இல்லாமல் பாஜகவோட கூட்டணி வச்சுட்டாப்ப. எதுக்காக எடப்பாடி பழனிசாமி பாஜகவோட கூட்டணி வைக்கிறத பற்றி தப்பு இல்லைங்க. நான் திருப்பி சொல்கிறேன், எடப்பாடி பழனிசாமி பாஜகவோட கூட்டணி வச்சதை நான் தப்பாக சொல்லவே இல்லை, சரியான விஷயம்தான். ஆனால் நயினார் நாகேந்திரனை எதுக்காக தலைவராக கொண்டு வந்தாங்க அப்படின்னா, இதனுடைய பின்புலத்தில் எடப்பாடியோட பங்கும் இருக்கிறது.
ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நயினார் நாகேந்திரன் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர். அதனால் ஓபிஎஸோட இடத்துல நயினார் நாகேந்திரனை எடப்பாடி பழனிசாமி கொண்டு வர பார்க்குறார். அதனால் அமித்ஷாவை போய் சந்தித்தப்ப எடப்பாடி பழனிசாமி என்ன டீலிங் பேசியிருக்கணும், அதாவது பேக்கரி டீலிங், என்ன டீலிங் பேசியிருக்கணும் அப்படின்னா, அண்ணாமலையை தலைவர் பதவியிலேருந்து தூக்கிடுங்க, அதுக்கு பதிலாக தென் மாவட்டத்தில் அதிமுகவுக்கு ஓட்டு விழுவுறதில்ல. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இவங்க ரெண்டு பேரும் முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க அப்படின்றதுனால இவங்க ரெண்டு பேருக்கும் அந்த முக்குலத்தோர் சமுதாயத்தோட ஓட்டு ஆதரவு இருக்கிறதுனால எங்களால் தென் மாவட்டத்தில் வந்து ஜெயிக்க முடியறதில்ல. அதனால் அந்த இடத்துல முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த நயினார் நாகேந்திரனை பொறுப்பில் போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு பேக்கரி டீலிங்கை எடப்பாடி பழனிசாமி அமித்ஷா கிட்ட பேசியிருக்கார். இந்த நயினார் நாகேந்திரன் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஜெயலலிதாவால் துரத்தி அடிக்கப்பட்டவர், செல்வி ஜெயலலிதாவால் கட்சியை விட்டு துரத்தப்பட்டவர். அது என்னமோ எடப்பாடி பழனிசாமிக்கு ஜெயலலிதா யார் யாரெல்லாம் ஓரங்கட்டி வச்சாங்களோ அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுல எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு அலாதி பிரியம். நீங்கள் லிஸ்ட்டு எடுத்து பாருங்கள், யார் யாரையெல்லாம் ஜெயலலிதா கட்சி விட்டு துரத்தி விட்டாங்களோ அவங்களுக்கெல்லாம் எடப்பாடி பழனிசாமி முக்கியத்துவம் தருவார். அதே மாதிரி கேபி முனுசாமியும் ஜெயலலிதா கொஞ்சம் ஓரங்கட்டி தான் வச்சுருந்தாங்க. இதே கேபி முனுசாமி தான் பாஜகவோடு எந்த காலத்திலும் கூட்டணி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பை வெளியிட்டதே கேபி முனுசாமி தான். ஆனால் இன்னைக்கு கேபி முனுசாமி போய் அமித்ஷா பக்கத்தில் உட்காந்துருக்கார். எவ்வளோ கேவலமாக இருக்குது. எடப்பாடி பழனிசாமி வந்து சாதுரியமாக காய் நகர்த்துறதா அரசியல் விமர்சனம் பண்ணப்படுது. இந்த அரசியல் விமர்சகர்கள் இருக்காங்கல்ல, அவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி ஒரே கல்ல 4 மாங்காய் அடிச்சிட்டாரு, எடப்பாடி பழனிசாமியின் சாணக்கியத்தனம் அப்படி இப்படிலாம் போடுறாங்க. பொறுத்திருந்து பாருங்க, எடப்பாடி பழனிசாமி தலைவர்களை வேணா மாற்றலாம், தலைவர்களை கைக்குள்ளே போட்டுக்கலாம். அமித்ஷா கிட்ட வந்து அண்ணாமலையை தூக்க சொல்கிற அளவுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து பவர் இருக்கலாம், நான் இல்லைன்னா ஒத்துக்கல. ஆனால் தொண்டர்களுடைய ஆதரவு எடப்பாடி பழனிசாமிக்கு சுத்தமாக கிடையாது. திருப்பி சொல்கிறேன், தொண்டர்களுடைய ஆதரவு எடப்பாடி பழனிசாமிக்கு சுத்தமாக கிடையாது. 2 கோடி வாக்காளர்கள் இருக்கக்கூடிய அதிமுகவுக்கு போன பாராளுமன்ற தேர்தலில் வெறும் 86 லட்சம் ஓட்டு தான் விழுந்திருக்கு. இப்போ இந்த 86 லட்சம் ஓட்டும் சுருங்கி போய் வெறும் 50,000 வாக்குகள் தான் அதிமுகவுக்கு கிடைக்க போகுது.
நயினார் நாகேந்திரன் பெரிய தொழிலதிபர், சாராய வியாபாரியாக இருந்தாலும் வாக்காளர்களுக்கு பணப்பட்டுவாடை செஞ்சு அதன் மூலமாக வாக்குகளை அறுவடை பண்ணலாம்னு நினைக்கிறாரு. இப்போ என்ன நடக்க போகுதுன்னு பாருங்கள். பாஜகவுக்காக தீவிரமாக யூடியூப்பில் உட்காந்து பேசினவங்க, பாஜகவுக்காக தீவிரமாக குரல் கொடுத்தவங்க, இவங்கெல்லாம் இப்போ சோர்ந்து போயிட்டாங்க. குறிப்பாக அண்ணாமலையோட ஆதரவாளர்கள் ரொம்ப சோர்ந்து போய் இருக்காங்க. நயினார் நாகேந்திரனை தலைவர் ஆக்குனதுனால பல பேரோட அங்கேயும் கோஷ்டி பூசல் இருக்குது. இதில் பாஜகலையும் கோஷ்டி பூசல் இருக்குது. பல கட்சி பல தலைவர்கள் இருக்காங்களே, வானதி சீனிவாசன், அதற்கு பிறகு எச் ராஜா, ஒவ்வொருத்தர், அதை பொன் ராதாகிருஷ்ணன், அப்படி வந்து கோஷ்டி பூசல்லாம் இருக்கும்ல, அங்கே பிரிவினை இருக்கும் இல்லையா? இவர்களுடைய தொண்டர்கள், குறிப்பாக அண்ணாமலையுடைய ஆதரவாளர்கள் சத்தியமாக நயினார் நாகேந்திரனுக்காக களத்தில் இறங்கி வேலை பார்க்க மாட்டாங்க. வர்ற சட்டமன்ற தேர்தலில் ஓட்டும் போட மாட்டாங்க. எழுதி வச்சுக்கோங்க, வர்ற சட்டமன்ற தேர்தலில் அண்ணாமலையோட ஆதரவாளர்கள், மற்ற தலைவர்களுடைய ஆதரவாளர்கள் பாஜகவுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. அதுக்கு பதிலாக வேறு யாருக்காவது ஓட்டு போட்டுருவாங்க. ஒன்று சுயேட்சைக்கு ஓட்டு போடுவாங்க, அல்லது நோட்டாவுக்கு ஓட்டு போட்டுருவாங்க. இப்போ என்ன ஆச்சுன்னா, பரமபத விளையாட்டு மாதிரி கட்சியை ஓரளவுக்கு கஷ்டப்பட்டு அண்ணாமலை வளர்த்துருக்கார், இல்லைன்னா மறுக்க முடியாது. அண்ணாமலை மேலே ஏகப்பட்ட விமர்சனம் எனக்கு இருக்குது, அது தனிப்பட்ட விமர்சனம். ஆனால் கட்சியை கஷ்டப்பட்டு அண்ணாமலை வளர்த்துருக்காரு. பரமபத விளையாட்டு மாதிரி நயினார் நாகேந்திரனை தூக்கிட்டு வந்து தலைவராக உட்கார வச்சதுனால பரமபத விளையாட்டு மாதிரி பாஜக கட்சி சர்ன்னு இப்போ கீழே இறங்கி பள்ளத்தில் விழவு போகுது. பொறுத்திருந்து பாருங்கள், வர்ற சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி தலைமையில் அதிமுக தொண்டர்களும் ஓட்டு போட மாட்டாங்க, நயினார் நாகேந்திரன் தலைமையில் பாஜக ஆதரவாளர்களும் ஓட்டு போட மாட்டாங்க. திருப்பியும் திமுக தான் ஆட்சிக்கு வரப்போகுது. ஸ்டாலின் தான் திருப்பி முதலமைச்சர் ஆக போகிறாரு. நல்லா எழுதி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.